பொம்மரங்க நேற்று தான் முக்கிய காட்டினா மச்சான் எல்லாம்.
ஆஹா.
பொம்மரங்க பூரா ஆமரங்க அப்படியே இருந்து வந்துருச்சுங்க.
ஆ.
பொம்மரம் இப்போ இது ஒரு நேற்று 4 முட்டி காட்டினாங்க, அதுக்கு ஒரு 4 முட்டி காட்டினேன்.
ஆ.
அடுத்த வாரம் தான் மச்சான் தெளிவு.
ஆமாம், என்றைக்குமே பொம்மரம் வந்தால் தான்.
ஆமாம், ஆமரம் வந்து ஏதோ தரிக்கிறதுக்கு ஏறுறது.
ஆ.
ஆனால் நூற்றி ஏறணும்.
ஆ.
அப்பயே நல்ல வேலை.
ஆ.
நூற்றி ஏறணும் மரம் நம்மள தான் அந்த சனி பிடிச்சி ஆட்டி விட்டுட்டானே நேரத்தை.
ம்.
இல்லைன்னா இதெல்லாம் இங்கே நான் 5-6 குடம் தெருவேறது நான்.
ம்.
நான் பட்ட அக்கா அலையனை எடுத்து வச்சிட்டாளா என்னன்னு தெரியல.
ம். விக்ரம, ஆளையான சுண்ணாம்பு பாட்டுக்குதா? இருக்குதா?
இல்லை.
இல்லையா?
அம்மா எடுத்து வச்சா சுண்ணாம்பு பட்டை இல்லைடா. எங்கே ஒழிச்சுன்னு தெரியலடா. பார்க்கணுமாப்பா ஆளை எனக்குதா.
எப்படி மச்சான் இந்த மாதிரி நேரத்தில் ஃபோனு பண்ணால் எப்படி அட்டன் பண்ணுறது சொல்லுங்க நாம?
ஆ ஆ இதானே.
ம், காலேஜ் சேர்த்துறதா, தெளிவு ஊற்றுறதா,
ஆ
இல்லை ஊரில் இருக்கிறவனுக்கு ஃபோன் எடுக்கிறதுல வெண்புடிச்சு ராமசாமி ஆகிட்டான்.
ஆ.
மரம் ஏறினாவே மரம் ஏறி கூலி கொழுப்பு ஜாஸ்தி.
ஆஹா.
ஆ உண்மை மச்சான், மரம் ஏறினாவே மரம் வந்தாவே கூலி கொழுப்பு ஜாஸ்தி மரம் ஏறிங்களுக்கு.
ஆ
ஆனால் நம்ம இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஆ ஆ
கை தவறுனா போச்சு, கால் தவறுனா போச்சு, பொழப்பு.
ஆ ஆ. ஏன் அடியில் பட்டையை க்ளீன் பண்ணாமல் போட்டுக்கிறேங்க?
மச்சான் அறக்காதே முடியல, அப்படியே கடுப்பாகி நிற்கிதுங்க.
ஆஹா.
போன வருஷம் ஏறல, ஓலெல்லாம் குஞ்சு சுத்தமாக அறக்கிறவன் நான்.
ஆ ஆ ஆ.
எவ்வளோ நேரம் குஞ்சிலாடுறதுக்கு 2 நாள் அறுத்துக்கிறேன் மச்சான். அந்த மரத்தை ஓலை வெட்டு பளிச்சுன்னு ஓலை வெட்டி எடுக்கணும் ஒரு நாள், திருப்பி இன்னொரு நாள் வந்து பளிச்சுன்னு ஓலை வெட்டு இன்னொரு வேலை எடுக்கணும்.
ஆஹா. ஆ ஆ.
ஒரே மரம் கூட காயலிக ஏறாத இந்த கெதி ஆகி போச்சு போல.
ம் ம்.
நேற்று 3 மரம் அறுத்தேன்,
ஆ.
அதுவும் இதே கெதி தான் வெட்டி விட்டு தான் அறுத்துட்டு வந்துக்கிறேன்.
ஆஹா. பாலை நல்லா சைஸாக இருக்குது, தெளிவு காணுமே.
நேற்று தானே கட்டணும் மச்சான்.
ஆ, நேற்று கட்டதுனால.
ஆ, இது 4 முட்டி, அங்கே ஒரு 2 முட்டி.
ஆ ஆ.
இப்போ இங்கே ஒரே ஒரு பொம்மை இருந்தா அந்த சென்டரில் இருக்குது, அது ஒன்று, அந்த வரப்பில் ஒன்று இருக்குது, அதுதான் தெளிவு ஆகிறதில்ல.
ம். ஆஹா.
அது நல்ல தெளிவு, அது வரப்பில் இருக்கிறது.
ஆ. இன்னொரு 4 நாள் போச்சுன்னா ஏறிடும்.
ஆ ஆ. சரி, நேற்று கட்டினதுக்கு ஒரு இப்போ தெளிவு ஆகிக்குது பாருங்க.
ஆ.
இதெல்லாம் இப்போ தான் எடுக்க வேலை மச்சான், ஏகப்பட்ட வேலை.
ம்
நேற்று ஒரு 6 மரம் அறுத்தேன், நேற்று ஒரு 3-4 மரம் அறுத்தேன்.
ம்
மரத்தில் கந்தம் பண்ணி போட்டு போன வருஷம் 2 மணி நேரம் ஒரு மரத்தில் நிற்கணும்னா என்ன ஆகுது?
ம்.
கால் அடிப்பட்டவன்.
அதான்
ம்
நான் நிறைய நோட் பண்ணிக்கிறேன்.
ஆ,
பால் மாடும் பனை மரமும் ஒரு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
சேம் தான்.
ம். இப்போ பால் ரமணா.
ஆ.